நம்ம சேனல்லேருந்து வீடியோ போட்டோன்னே மெசேஜ் தவறாமல் வரணும்னு நினச்சிங்கன்னா ரெட் கலரில் இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வணக்கம் நண்பர்களே. ஒரு ஊரில் ஒரு விவசாயி ஒருவர் இருந்தார். அவர் ரொம்பவும் கஷ்டத்தில் இருந்தார். ரெண்டே ரெண்டு பால் மாடை தவிர வேறு எதுவும் அவர்கிட்ட கிடையாது. அந்த பாலில் வர வருமானத்தை வச்சு தான் குடும்பத்தை ரன் பண்ணிக்கிட்டு இருந்தார். திடீர்னு ரெண்டு குழந்தைகளும் அவருக்கு உருவாயிடுச்சு. அதனால் ரெண்டு பால் மாட்டில் வர வருமானத்தை வச்சு பிள்ளைங்களையும் படிக்க வச்சுக்கிட்டு குடும்ப செலவையும் பார்த்துக்கிட்டு அவரால் ஒன்றும் பண்ண முடியல. ரொம்பவே சிரமப்பட்டார். மனசளவில் ரொம்பவும் நொடிஞ்சு போனார். இப்படி இருக்கிற பட்சத்தில் அந்த ஊருக்கு ஒரு சாமியார் ஒருவர் வந்தார். அந்த சாமியார் எந்த வார்த்தை சொன்னாலும் எப்படி சொன்னாலும் உடனே பளிச்சிரும், ரொம்ப ராசியான சாமியார் அப்படின்னு சொல்லி ஊருக்குள்ளே எல்லாருமே பேசிக்கிட்டு இருந்தாங்க. அதை நம்ம ஆள் கேட்டுட்டு, சரி அந்த சாமியார்கிட்ட போயிட்டு நம்ம கஷ்டத்தை சொல்லுவோம், ஏதாவது விடை கிடைக்குதான்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உடனே அந்த சாமியார் நாடி போகிறாரு அந்த விவசாயி. ஐயா, இந்தமாரி சூழல், என்கிட்ட ரெண்டே ரெண்டு பால் மாடு மட்டும்தான் இருக்குது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது, அதில் வர வருமானத்தை வச்சு குடும்பத்தை ரன் பண்ண முடியல, ரொம்பவே சிரமப்படுறதா இருக்குங்க ஐயா, எனக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரியல, நீங்கள் ஏதாவது ஒரு உதவி செய்யுங்க ஐயா அப்படின்னு சொல்லி சாமியார்கிட்ட வந்து இந்த விவசாயி கேட்குறாரு. உடனே அவர் சொல்கிறாரு, சரிப்பா அப்படியான்னு கேட்டுட்டு இதுக்கப்புறம் உனக்கு நல்ல வழி தான் அப்படின்னு சொல்லி ஆசீர்வாதம் பண்ணி அனுப்புகிறாரு. உடனே அவர் சொன்ன நேரமோ என்னவோ தெரியல, இந்த ரெண்டு பால் மாடு நல்லாவே பால் கறக்க ஆரம்பிச்சுது. நிறையா வருமானத்தை கொடுக்க ஆரம்பிச்சுது. கொஞ்ச நாள்லேயே ஆள் ரொம்ப பெரிய பணக்காரனாக ஆயிட்டான். ரெண்டு மாடு வச்சுருந்தவர் 4 மாடாச்சு, 4 8 ஆச்சு, 8 30 ஆச்சு. 30 மாடு வச்சு ஆள் பயங்கரமாக வருமானத்தை சம்பாதிச்சுட்டு பெரிய ஆளாக ஆயிட்டாப்புல. கூரை வீட்டில் இருந்த மனுஷன் காசு பணம் தான் நிறைய வந்துருச்சே அப்படின்னு சொல்லிட்டு பெரிய மெத்தை வீடும் கட்டிக்கிட்டாப்புல. இந்த மாதிரி நிறையா செல்வ செழிப்போட நல்லா சந்தோஷமாக குடும்பத்தோட வாழ்ந்துக்கிட்டு இருந்தார். திடீர்னு அந்த சாமியார் மறுபடியும் அந்த ஊருக்கு வராரு. வந்த உடனே, இந்தமாரி சாமியாரை நீங்கள் ஒரு பையனை ஆசீர்வாதம் பண்ணீங்க இல்லையா, அவன் இப்போ ரொம்பவே செல்வ செழிப்போட ரொம்பவே நல்லா இருக்கான் அப்படின்னு சொல்லி ஊர் மக்கள் அவன்கிட்ட சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே சாமியாருக்கு ரொம்பவே சந்தோஷமாயிடுச்சு. சரி, நம்ம ஆள் இன்றைக்கி நம்ம இங்கே வந்திருக்குன்னு தெரிஞ்ச உடனே கண்டிப்பாக நம்மளை வந்து பார்க்காம இருக்க மாட்டான் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இந்த சாமியாரும் 2-3 நாளாக காத்திருந்தார். சரி வருவான் வருவான் அப்படின்னு சொல்லிட்டு, சரி என்னடா இத்தனை நாள் ஆச்சு, நம்ம வந்து 3 நாள் ஆச்சு, இது வரைக்கும் நம்ம பக்கமே எட்டி பார்க்கவே இல்லையே அவன் அப்படின்னு சொல்லிட்டு, சரி நம்மளே நேரில் போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சாமியார் அந்த விவசாய ஊட்ட நாடி போயிட்டுருக்காரு. அங்கே போய் பார்த்தா உடனே அவங்க மனைவி சாமியாரை பார்த்துட்டு, வாங்க வாங்க சாமி, நல்லா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு நல்லாவே உபசரிக்கிறாங்க. சரிங்க சாமி, நீங்கள் உட்காருங்க, வீட்டுக்காரங்க மாடு கழுவிட்டு இருக்காரு, நான் போய் கூப்பிட்டு வரேன் சாமின்னு சொல்லிட்டு உடனே அந்த பொண்ணு அவங்க வீட்டுக்காரரை வந்து கூப்பிட்றாங்க. வாங்க வாங்க, இந்தமாரி சாமியார் வந்திருக்காரு, ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணுறாரு, வாங்க அப்படின்னு சொல்லி சொன்னோடனே, சரி சரி போம்மா, இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு வரேன் அப்படின்னு சொன்ன உடனே இந்த சாமியாருக்கு ரொம்பவே கோபம் வந்துருச்சு. என்னது நம்மளை வெயிட் பண்ணி வச்சுட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு வரேன்னு சொல்கிறானா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே எரிச்சல் அடைஞ்சு கோபமாயிட்டார். சரி, இவனுக்கு ஒரு தக்க பாடம் புகட்டி ஆகணும் அப்படின்னு மனசில் அவர் நினச்சிக்கிட்டு ஒரு சாபத்தை விட்டுறாரு. உனக்கு ரெண்டே ரெண்டு மாட்டை தவிர வேறு எந்த மாடுமே இருக்காது அப்படின்னு சொல்லி சாபத்தை விட்டுட்டு போயிடுறாரு. இந்த சாபத்தை கேட்ட உடனே அவர் சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே நம்மளால் தெருக்கடிச்சு ஓடி வரான். ஐயோ போச்சா, இந்த மாட்டை வச்சு தான் நம்ம வருமானமே வந்துக்கிட்டு இருந்துச்சு, நம்ம குடும்பம் எல்லாம் நல்லா இருந்துச்சு, திடீர்னு இவர் சாபம் விட்றாரு, மறுபடியும் பழைய நிலைமைக்கு வந்துட்டா என்ன பண்ணுறது, நம்மளுக்கு வேறு வேறு தொழில் எதுவுமே தெரியாதாச்சே அப்படின்னு சொல்லிட்டு அவர் ரொம்ப பதறி அடிச்சுக்கிட்டு சாமி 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 சாமின்ட்டு கிட்ட வராப்புல. அந்த சாமியாரும் இவனை கண்டுக்காம அவர் பெட்டில் சாபம் விட்டுட்டு போயிட்டாரு. உடனே அவங்க மனைவிகிட்ட இவர் ரொம்பவே புலம்புறாப்புல. ஐயோ என்ன சாமியார் இந்த மாதிரிலாம் சொல்லிட்டு போயிட்டாரு, இதுக்கப்புறம் நம்ம என்னடி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே புலம்ப ஆரம்பிச்சிட்டு இருக்காரு இவர். சரி விடுங்க பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மனைவி ரொம்பவே புத்திசாலித்தனமாக யோசிச்சிருக்காங்க. சரி விடுங்க, அந்த சாமியார் இந்த சாபம் தானே கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது ரெண்டே ரெண்டு மாடு தானே உங்கள்கிட்ட இருக்கணும் அப்படின்னு சொல்லி தானே சாபம் கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம் அப்படின்னு சொல்லி கணவனும் சொல்கிறான். சரி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு போய் இந்த ரெண்டு மாட்டையும் ஓட்டிகிட்டு போயிட்டு சந்தையில் விற்றுட்டு வந்துடுங்க அப்படின்னு சொல்லவும், என்னடி சொல்கிற, ஏன்டி இந்த மாதிரிலாம் சொல்கிற, அப்புறம் வேறு நம்ம பொழப்புக்கு என்னடி பண்ணுறது அப்படின்னு சொல்லி கணவன் வந்து மனைவிகிட்ட கேட்குறாப்புல. சரி அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, நீங்கள் போய் விற்றுட்டு வாங்க அப்படின்னு சொல்லி மனைவி சொல்கிறாங்க. உடனே நம்பாலும் ரெண்டு மாட்டையும் ஓட்டிக்கிட்டு சந்தைக்கு போகிறான். மாடு நல்லா தழுக்கு புழுக்குன்னு இருக்கவும் உடனே நல்ல விலைக்கு விற்றுட்டான். நல்லா 40-60 ஆயிரத்துக்கு மேலே விற்றுட்டான் ரெண்டு மாட்டையும். விற்றுட்டு அந்த லாபத்தை எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு வந்தான். வீட்டுக்கு வந்தவொடனே அவங்க பொண்டாட்டி வாசல்லே காத்திருக்கா, நம்ம வீட்டுக்காரன் வரட்டும், நல்லா சந்தோஷமாக வரவேற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு காத்திருக்கா. என்னடி வாசல்லே நிற்கிற அப்படின்னு சொல்லி கணவன் கேட்கும்போது, வாங்க நம்ம தோட்டத்தில் போய் பின்னாடி பாருங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறா. உடனே இவனும் போயிட்டு என்ன அப்படி ஆச்சரியமாக இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தோட்டத்தில் போய் பார்த்தா அங்கே ரெண்டு மாடுங்க இருக்குது. இது எப்படி அப்படின்னு சொல்லி மனைவிட்ட வந்து கணவன் கேட்குறாரு. அதுக்கு மனைவி சொல்கிறா, இந்தமாரி அவர் சாபம் விட்டது வந்து உங்ககிட்ட எப்பயுமே ரெண்டு மாடு தான் இருக்கும்னு சொல்லி சாபம் விட்டார். அதனால் நம்ம இந்த ரெண்டு மாடு இருந்தால் இது விற்க விற்க நம்மள்ட்ட ரெண்டு மாடு வந்துக்கிட்டு இருக்குங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். உடனே பரவாயில்ல, நம்மளோட மனைவி வந்து இந்த அளவுக்கு திறமையாக புத்திசாலித்தனமாக யோசிச்சிருக்காளே அப்படின்னு சொல்லி ரொம்பவே சந்தோஷப்பட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து குடும்பத்தை அந்த மாட்டில் வர வருமானத்தை வச்சு குடும்பத்தை நல்லா ரன் பண்ணிக்கிட்டு ரொம்பவே சந்தோஷமாக வாழ்ந்து வந்துட்டு இருக்காங்க. சில நேரத்தில் நாம் தடுமாறும் போது தாங்கி பிடிப்பவள் மனைவிதான். உரிய நேரத்தில் சொல்லும் அறிவுரையை இவளுக்கு என்ன தெரியும் என்று உதாசீனப்படுத்தி விடாதீர்கள். வாழும் வாழ்க்கையில் விட்டு கொடுத்தலை உயர்வை தரும். சிறு விஷயத்தை பூதாகரமாக பார்க்காதீர்கள். விட்டு கொடுத்தவன் கெட்டு போவதில்லை. குணவதியின் கரம் பிடித்த எல்லாருமே கோடீஸ்வரர்கள் தான். பெண்கள் குணவதியாக இருக்க ஆண்களும் காரணம். இந்த வீடியோவில் கருத்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. கூடிய உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கீழே ஒரு பெல் சிம்பிள் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிருக்கேன். Thank you for வாட்சிங்.